நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ப்ளூ பிக்சல் செய்திகள் தமிழ். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ப்ளூ பிக்சல் செய்திகள் தமிழோடு. வணக்கம். Blue Pixel Tamil செய்திகளுக்காக தமிழ்கவி. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மற்றும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி அதிமுக சார்பில் இன்று தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாம்பரம் மாநகராட்சி காமராஜபுரம் பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 3க்கு உட்பட்ட இடங்களில் வாழும் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றாமல், மேலும் அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை செயல்பட விடாமல் அலைக்கழிக்கும் தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து இக்கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னாள் அமைச்சர் மற்றும் மகளிர் அணி செயலாளர் ப. வளர்மதி தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் மற்றும் முன்னாள் கால்நடைத்துறை அமைச்சர் PKM Chinnaiya மற்றும் கனிதா சம்பத், பரங்கிமலை ஒன்றிய முன்னாள் தலைவர் NC Krishnan உள்ளிட்டோர் இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சேலையூர் சங்கர், தேவேந்திரன், வாட்டர்ராஜ், சாய் கணேஷ் உள்ளிட்டோரும், முன்னாள் செம்பாக்கம் நகரமன்ற தலைவர் சாந்தகுமார் மற்றும் தாம்பரம் நகர செயலாளர் கூத்தன், கோபிநாதன், LR Chezhiyan, Parasuraman உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகளும் மற்றும் திருவஞ்சேரி பாலாஜி, ஜானகிராமன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், இளைஞர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தத்தம் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன கூட்டத்தை சிட்லப்பாக்கம் பகுதி கழக செயலாளர் ரா. மோகன் ஏற்பாடு செய்திருந்தார்.
அண்ணன் பேச. எனவே நீங்கள் எல்லாம் இது உள்ளூர் நம்ம மீட்டிங் போட்டு பேசிடலாம். இருந்தாலும் இன்றைக்கு இந்த கண்டன
தலைமையேற்று கண்டன பேருரை நிகழ்த்தவிருக்கின்ற கழக மகளிரணி செயலாளர், முன்னாள் அமைச்சர், கழக செய்தி தொடர்பாளர், எங்களுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு கொண்டிருக்கின்ற கழக மகளிரணி இணை செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், பாசத்துக்குரிய அன்பு சகோதரி திருமதி கனிதா சம்பத் அவர்களை, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அருமை அண்ணன் ஏ பொன்னுசாமி அவர்களை, மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அன்பு சகோதரர் PK Parasuraman அவர்களை, பல நல்ல ஆலோசனைகள் வழங்கி என்றைக்கும் எங்களுடைய வளர்ச்சியை கண்டு பெருமிதத்தோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அருமையண்ணன் NCK அவர்களை, நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆற்றல் மிகுந்த பகுதி கழகத்தின் செயலாளர், முன்னாள் சிட்லப்பாக்க பேரூராட்சி மன்ற தலைவர் அன்பிற்கினிய, இது ஏற்கனவே இருந்தால் போல் பேரூராட்சியாகவே இருந்திருக்கலாம், நகராட்சியாகவே இருந்திருக்கலாம், மாநகராட்சியாக ஏன் தரம் உயர்த்தப்பட்டது என்கின்ற எண்ணம் தான் இன்றைக்கு மக்களிடையே எழுந்திருக்கிறது. பண்டல் விடப்பட்டு பராமரிப்பதற்காக அங்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டு முறையாக சம்பளம் வழங்கப்பட்டு அழகாக மக்கள் பயன் வெட்டப்பட்டிருக்கக்கூடிய அவலத்தை எங்களால் அங்கே பார்க்க முடியும். இன்றைக்கு பல்வேறு பூங்காக்கள் ரவுடிகளின் கூடாரமாக மாநகராட்சி முழுவதும் இன்றைக்கு கால்நடைகள் சாலைகளிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. போகிறவர்களை கடிக்கக்கூடிய நாய்கள் நிறைந்திருக்கின்றன. ஆங்காங்கே குப்பைகள்.
அதிகமான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற மாவட்டம் இந்த மாவட்டம் தான். இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள், அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள், இந்த மாநகராட்சியினுடைய கவனத்திற்கும் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கும் சில பிரச்சனைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அதிகமான போராட்டங்களை நடத்தி அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறார். பெஞ்ச மாதிரி என்ன வேணாலும் சொல்லுங்க, அது எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அப்படியே அசையாம முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அவலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் ஏற்கனவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த மாநகராட்சிக்கு பாதாள சாக்கடை திட்டம் என்பது அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டம். பூங்காக்களை கொண்டு வந்தது. இன்னும் பல்வேறு அடிப்படை தேவைகளை எல்லாம் ஏரிகளை தொடர்ந்து இந்த மக்களுக்கு சேவை புரிந்திருக்கிறார்கள். ஆனால் கொண்டு வந்த திட்டத்தையே மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு அதையெல்லாம் கிடப்பிலே போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், நீங்கள் கிடப்பிலே போட்டால் இன்னும் 1.5 ஆண்டு காலத்தில் எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராகுவார். அப்போது நீங்கள் கிடப்பிலே போட்ட திட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் புத்துயிர் கொடுப்போம். அத்தனையும் திறக்கப்படும், அத்தனை திட்டங்களும் செயல்படுத்தப்படும். எதற்காக நிறுத்துகிறீர்கள்? அது அரசாங்க பணம் தானே, அது அரசாங்க திட்டம் தானே. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கருணாநிதியினுடைய பெயரை தமிழ்நாடு பூராவும் வைக்க வேண்டும் என்பதுதான். தெரு தெருவாக அவருடைய படத்தை வைத்து பூஜிக்கிற குடும்பம், ஏழை குடும்பங்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க.
நம்முடைய அம்மா அவர்கள் இறந்து எத்தனை ஆண்டு காலமாகிறது. அம்மாவுக்கு பிறந்த நாள் என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு பூஜித்துக் கொண்டிருக்கிறார்கள் குடிசையிலே. ஆனால் ஒரு முதலமைச்சர் அறிக்கை விட்டு கூட ஒரு தெருவில் ஒரு ஏழை அந்த படத்தை வச்சு மாலை போட்டு கும்பிடுறதுக்கு பயப்படுறான், பயப்படுறான். அவர் படத்தை பார்த்து பயப்படுறான். நீயே சொல்லிக்க வேண்டியதுதான், அவருக்கு நான் மணிமண்டபம் கட்டினேன், பெரியது சமாதி கட்டினேன், அவருக்கு பேனா வைக்கிறேன், எல்லாம் சொல்லலாம். ஆனா மக்கள் இன்றைக்கு வரை, நான் இங்க இருக்கிற பொதுமக்களை பார்த்து கேட்கிறேன், எம்ஜிஆரை நேசித்ததை போல, அம்மாவை நேசித்ததை போல கருணாநிதியை நேசித்தவர்கள் இந்த நாட்டிலே உண்டா? இருப்பான். திமுகவில் இருக்கிற மூத்த நிர்வாகி, ஏன் இங்க யாரும் போட மாட்டாங்களா உனக்கு? இங்க யாரும் இங்க எந்த தியேட்டர்லையும் போட மாட்டாங்களா? நீ சொன்னேன்னா பொட்டி எடுத்துட்டு வந்து உன் வீட்டுல பெரிய தியேட்டர்லேயே போட்டு விட்டு போயிடுவான். கொள்ளை எல்லாம் நடத்திட்டு இருக்கு, எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். பேசுற இடத்துல எல்லாம் சொன்னாரு, அறிக்கை விட்டாரு, திரும்ப திரும்ப வலியுறுத்தினாரு. அடக்கிருக்கீங்களா? இன்னைக்கு நடந்த சம்பவம், இன்னைக்கு காலையில நடந்த சம்பவம், இந்த சம்பவம்.